வாங்க விகடகவி, welcome brother. இன்னைக்கு எதுவுமே ஸ்பெஷல் பண்ணவே இல்லை, குக் பண்ணவே இல்லை நான். என்ன ஸ்பெஷல் சொல்ல சொல்கிறீங்க? இப்போ வரைக்கும் குக் பண்ணலை. காலையில் கடையில் வாங்கி கொடுத்துட்டேன். மதியம் கோயிலில் சாப்பிட்டோம். சக்கரை பொங்கல் கொடுத்தாங்களா, கொஞ்சம் தேங்காய் சாதம். இப்போ நைட்டுக்கு எங்கள் அக்கா வீட்டில் பக்கத்தில் பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்து விட்டாங்க, பசங்க சாப்பிட்டாங்க. அதோட முடிஞ்சதுப்பா. ஏன் என்ன ஆச்சு? ஒன்றும் இல்லை, தலை வலிக்குது அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. தலை வலிக்குது ரொம்ப.
போய் தூங்கு போயா. அதான் கண்ணு நிறைய தூக்கம் நிற்கிற, அப்புறம் என்ன வரலங்கிற.
மணி எத்தனைன்னு சொல்லாம மணி எத்தனைன்னு சொல்லாம
கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன் பிரதர். சரிங்களா? நல்ல விஷயம் சொல்கிறீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன்.
இன்னும் மணி எத்தனை
மணி எட்டு நாற்பது.
ஒரு இன்னும் ஒரே நிமிஷம் தான் இருக்கும். ஒன்பது ஆகுது. அது எட்டரைக்கு அடைச்சிருக்கு.
வாங்க, கமெண்ட் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கீங்க, பார்த்துட்டே இருங்க. வாரேன், வெயிட் பண்ணுங்க. கை வலிக்குதுங்க, ப்ளீஸ் எடுத்தேன்.
அம்மா.
ஏம்மா
ஓகேங்க, ஓகே ஓகே சகோதரரே, ஓகே.
ஆள் வலிக்குது, உட்கார்ந்து.
கையம்மா பிடிச்சிக்கிச்சு கை.
இது சாக்கடிக்கு ஐ சாக்கடிக்கிறது சாக்கடிக்கிறது. ம். ஏம்மா ஓ ஏம்மா.
நான் சிரிக்கிற நிலமையில இல்லை பிரதர், நீங்கள் வேறே பிரதர். என் வீட்டு பிரச்சனை இன்னைக்கு அப்படி ஓடுது. நான் எப்படி நேரம் அழுது கண்ணெல்லாம் வீங்கி போயிருக்கு. நான் ஏன் உங்களை பற்றி சிரிக்க போகிறேன் சொல்லுங்கள்? ஏன் பொழப்பே சிரிப்பா சிரிக்க. ஒரு நல்ல விஷயம் சொல்கிறீங்க, ட்ரை பண்ணுறேன்னு சொன்னான் பிரதர். கிண்டல் பண்ணிலாம் சிரிக்கல பிரதர், சரியா? Thank you so much brother. நான் சிரிக்கிறேன் உண்மையில், உங்கள் கிண்டல் பண்ணிலாம் சிரிக்கல. என் நிலைமைய நினச்சிட்டு இருக்கும்போது நீங்கள் சொன்னீங்களா ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு தான் சொன்னேன். உங்களுக்கே தெரியலையா எப்போதும் பேசுகிற ரேவதிக்கும் இன்னைக்கு வித்தியாசம் சொல்லுங்க. இந்த கண்ணு ரொம்ப வீங்கி போயிருக்கு பாரு. அழுது அழுது கண்ணு வீங்கிடுச்சு.
புது
உன் வாட்சை சார்ஜ் போட்டு விடு. நான் அப்புறம் என் மொபைல் உன் மொபைலை சார்ஜ் போட்டுட்டு கிடப்பேன். சார்ஜ் போட்டு விடு வாட்சை. இந்த வெள்ளை வாட்ச் வேண்டாம், இன்னொரு இருக்குல்ல, அதை போட்டு விடு. ஆமாம், சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போடணும்.
போன் இங்க எங்கேயா இருக்கு?
இந்த சார்ஜரை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு எடுத்துட்டு போ.
இது கரண்ட் அடிக்காம
வேண்டாம் வேண்டாம், இது வேண்டாம், அம்மா இது வேண்டாம், அதில் போடு. அம்மா இதில் போடு, நான் வந்து பார்த்துக்கிடுவேன்.
சூடு நடத்திட்டேன்.
கேக்கை ஃப்ரிட்ஜில் வச்சு விடு. சாப்பிட போறியா? தட்டில் வேணாம், அதுலேயும் எடுத்து வச்சு சாப்பிட்டு கையை நல்லா கழுவுங்க போங்க. வேணாம், எடுத்து சாப்பிடு. கொசு.
போனது இப்போதைக்கு வேண்டாம். நாளைக்கு கிடைக்குமா?
என்னதுமா?
அதுதான்.
எது? கேக்கா? என்ன கேக்கு? ஸ்கூலுக்கா?
ம், அதுக்கு இல்லை.
ம்.
இங்கு நாளைக்கு சாப்பிடும் ஸ்நாக்ஸுக்கு.
வீட்டில் உங்களுக்கு தானே கேக்கு, காலி பண்ணுங்க. ஏன் ஏன்ட்ட கேட்குறீங்க?
சும்மா தானே.
கேக் சாப்பிட்ற நிலமையில் அம்மா கிடையாது. உனக்கு எவ்வளோ வேணுமோ கட் பண்ணி சாப்பிடு. அதுக்காண்டி ஒரேடியாக சாப்பிடாத, பூச்சி கடிக்கும். பத்து நிமிஷம் ஆகிட்டுப்பா. கமெண்டும் போட மாட்டேங்க, ஒன்றும் போட மாட்டேங்க. So okay, bye.